ஐயோ, இந்த ஆச்சி உள்ள போய் என்ன பண்ணிட்டு இருக்கு? நல்ல நேரம் முடியத்துக்குள்ள பூசியை போட்டு கடையை ஆரம்பிக்கலாம்னு பார்த்தா இது உள்ளே போய் என்னைய கடுப்பேத்திட்டு கிடக்கு. இந்தா ஆச்சி, உள்ள போய் நீ எம்மா நேரம் ஆச்சு? ஆ, சீக்கிரமா அந்த பூஜை தட்டி எடுத்துக்கிட்டு வருஷா வாயே, பூஜை போட்டுட்டு நல்ல நேரம் ஆ- முடியறதுக்குள்ள கடையை ஆரம்பிக்கலாம்னு பார்த்தா உள்ள போய் நின்னுக்கிட்டு கடுப்பேத்திட்டு கிடக்க. எதுக்குதான் இப்படி என்னைய காலையிலே கத்த வைக்கிறே தெரியல.
ஏட்டியா ஏட்டியா ஏன்டி இப்படி வீறு வீறுன்னு கத்திட்டு கிடக்க? வர வேண்டாமா? காலையில இருந்து வீட்டு வேலை செஞ்சு செஞ்சு கையை காலெல்லாம் வலிக்குதுட்டியா. இதுல வேற வேலைக்கு போற உன் புருஷனுக்கு சோத்த வேற நான் தான் பொங்கி தர வேண்டியதா கிடக்கு. நீ பொறுப்பா ஒரு வேலையாவது செய்யறியா சொல்லு? ஆ உன்ன கடையை ஆரம்பிக்கிறேன் கடையை ஆரம்பிக்கிறேன்னு ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிட்டு திரியிற. சரி பரவாயில்ல பண்ணிட்டு போ. அதுக்கு நீ ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சுக்கணும். ஏட்டி என்னைய இந்த வேலை செய்யு அந்த வேலை செய்யுன்னு என்னைய போட்டு கஷ்டப்படுத்திட்டு கிடக்க. வயசான காலத்துல எனக்கே கை வர மாட்டேங்குது கால் வர மாட்டேங்குது. அந்த கஷ்டத்துல நான் கிடங்க, நீ என்னன்னா வேலை சொல்லி வேலை சொல்லி என்னை இன்னும் கஷ்டப்படுத்திட்டு கிடக்க.
ரொம்ப பண்ணாதாச்சி, உன் கையால பூசியை போட்டுட்டு கடையை ஆரம்பிச்சா நல்லா இருக்குமே நினைச்சேன். நீ என்னடா ரொம்ப ஓவரா தான் பேசிட்டு போற.
ஆண்டியா கடை வாங்கி ஒரு கடையை கட்டினேன், அது என்ன கதியில கிடக்குன்னு தெரியல, அது கண்டுக்கிற மாதிரியும் தெரியல. அந்த கடைக்கு என்னைய வச்சியா பூசிய போட்டேன் சொல்லு பாப்பா. இந்தா உனக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்கள வச்சுக்கு தானே பூசிய போட்டேன். இப்போ இப்போ போடுற குட்டி கடைக்கு மட்டும் என்னைய கூட்டிகிட்டு போய் பூசிய போடுற. இதுல வேற என்னைய வச்சு பூசிய போனோம்னா உனக்கு ஆசையா? ஆசை ஆளே அவளையும் பாரு.
ஹம், என்ன பண்றது ஆச்சி, கடை வாங்கி தான் கடையை கட்டினேன். என்ன பண்றது, அந்த கடை அத்தோடு போச்சே. அதுலயும் எங்க அத்தை பேரை வச்சேன், அது நாசமா போச்சு. அன்னைக்கே எல்லாரும் சொன்னாங்க, உங்க அத்தை பேரு வைக்காத வைக்காத விளங்காதுன்னு. அது எந்த நேரத்துல சொன்னாங்களோ அதே மாதிரி தான் அந்த கடைக்கு எங்க அத்தை பேர் வச்ச ராசி விளங்காமலே போச்சு.
ஆ இதுக்கு மங்கம்மானு மங்களகரமா என் பேரை வச்சிருக்கணும் அந்த கடைக்கு, நல்லபடியா இருந்திருக்கும். அதை விட்டு விட்டு உன் மாமியார் காரி பேரை வச்சுக்கிட்டு இப்ப பாரு ஒன்னுத்துக்கு பேசுறதுக்கு இல்ல. அந்த கடையை பத்தி பேசினாலே உனக்கு கோவம் தான் வருது.
என்ன பண்றது, எங்க அத்தைக்கு சொத்துன்னு பெருசா இல்லைனாலும் சொல்லிக்கிறதுக்குன்னு ஒரு கடை இருக்கட்டுமேனு அந்த கடைக்கு அவங்க பேர் வச்சேன். ஹம், கடைசியில அந்த கடையில ஒரு வாடகை கூட சுட்டு விக்கல, அந்த நிலைமையில ஆகி போச்சு. சரி சரி, இப்ப எதுக்கு அதெல்லாம் விடு.
ஆமாண்டியா, வீடு வீடு நான் ரெண்டு அரை தான் வீடு போறேன் பாரு. அந்த வீட்டு மேலேயே கடை வாங்கி வச்சிருக்கு, அந்த கடை மேலேயே கடை வாங்கி வச்சிருக்கு. அது முதல்ல ஞாபகம் வச்சிருக்கேன்.
ஐயய்யய்யா, எப்ப பார்த்தாலும் கடன் கடன் சொல்லிக்கிட்டு கடன் தானே இருக்கு, கிடக்கட்டும் கூடு, என்ன அதெல்லாம் பாத்துக்கலாம்.
அடி பாவி மாவள, நீ அடி இப்படி பேசுற? ஒரு ரூபாய் கடை வாங்கினா கூட உசுரியா விட்டுறணும்னு சொல்லுவியாடி. இப்ப ஊர் ஃபுல்லா கடை வாங்கி போட்டு இப்படி ஊரை சுத்திட்டு கிடைக்க வட்டியா? எப்படி பொறுப்பா இருந்தவ இப்படி குக்கர்ல வேக வச்ச பருப்பு மாதிரி கொய கொய நெய் போயிட்டியாடியா?
என்ன பண்ண சொல்ற, குடும்பம் குடும்பம்னு தலையில தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தேன். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பொறுப்பாத்தே இருந்தேன். ஆனா இப்ப பாரு, என் குடும்பமே ரெண்டா வீஞ்சு போய் கிடக்கு.
ஏட்டியா சண்டையில கிளியாத சட்டை எங்கடி இருக்கு சொல்லு பாப்பா. குடும்பம்னு இருந்தா கண்டிப்பா சண்டை இருக்குதான் செய்யும். இந்தா ஒரு சில குடும்பத்துல நடக்கிற சண்டையெல்லாம் வெளியே வராம அவங்களுக்குள்ளேயே பேசி முடிச்சுக்கிடுவாங்க. ஆனா ஒரு சில குடும்பத்துல நடக்கிற சண்டை வீதி வரைக்கும் வந்து நாரி புடும். ஆக மொத்தத்துல எல்லார வீட்லயும் சண்டை கிடக்கு பாத்துக்க. சண்டை இல்லாம எந்த வீடும் கிடையாது. சும்மா அங்கடியா நீ ஏன்டி அதெல்லாம் போட்டு மனசு போட்டு குழப்பிட்டு கிடக்க? உன் அத்தைக்காரி மனசு வச்சா அத்தனையும் முடிஞ்சு போச்சு. உங்களுக்குள்ள நடந்ததெல்லாம் ஒரு சண்டையை சொல்லு பாத்துக்க. நாளைக்கே மாப்பிள்ளை தம்பியோட அம்மா ஓடியாந்து பாப்பா நம்ம வீட்டுக்குன்னு கூப்பிட்டா உன் புருஷன் போகாம இங்கே உட்காந்துருப்பாரு. உடனே பொட்டி பொடி எடுத்துக்கிட்டு பொச்சுக்குன்னு கிளம்பி போயிட மாட்டாரு. ஏன்னா அம்மா புள்ள பாசம் அந்த அளவுக்கு பாத்துக்க.
யாரு ஏன் அத்தை கேள்வியா வந்து அப்படியே கூப்பிட்டுட்டாலும் அந்த கேள்வி காலைல நாங்க போய் ஊந்தாலும் ஊமே தவிர அந்த கேள்வி எங்களை தேடி வராது.
அதெல்லாம் தன்னால வருவாங்கட்டி. எது எது எப்ப நடக்கணும் இருக்கோ அப்பதான் நடக்கும் பாத்துக்க. கழுத பணம் காசுன்னு ஒண்ணு வந்துச்சுன்னு வச்சுக்க, பக்கத்து வீட்டுக்காரன பத்து மைல் அந்தாண்ட இருக்கிறவங்க கூட பறந்து வருவான் பாக்குறதுக்கு. அதனால அதெல்லாம் நீ எதை பத்தி யோசிக்காத. ஏற்கனவே உன் மாமியார் காரி பாதி பயத்துல தான் கிடப்பா. அந்த கந்து வட்டிக்கார கடத்திட்டு போனதா சொன்னியல்ல, அது உண்மையா பொய்யோ? ஆக மொத்தத்துல உன் மாமியார் காரி பாதி பயத்துல தான் கிடப்பா. கூடி சீக்கிரம் கண்டிப்பா உங்களை தேடி வருவா. அது நடக்கதான் போகுது பாரு. கந்து வட்டிக்காரங்கிட்ட வாங்கின கடனை கட்டணும்ல, அதுக்காக வச்சு உன் மாமியார் காரி உன் காலில் வந்து உழுவாட்டி, நீ கவலையப்படாத.
கிழவி காலில் உழுறாங்க பத்தியா, அவங்கள மட்டும் என்னைக்குமே நம்ப கூடாது. என்னைக்கு நம்மள காலை வாருவாங்கன்னே தெரியாது. அந்த மாதிரி என் அத்தை கிழவியும் என்னைக்கு பல்டி அடிக்கணும்னே தெரியாது. அதுவும் என் அத்தை அடிக்கிறது பல்டி இல்ல, அந்தர் பல்டி. அதை மட்டும் நம்பவே கூடாது. இப்ப நான் நல்லா அதை பத்தி புரிஞ்சுக்கிட்டேன், உஷாராவும் ஆயிட்டேன்.
அப்புறம் என்ன டீ விடு. இந்த கடை கடன்னு எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் சொல்லி சொல்லிட்டு திரியுதே. காலங்காத்தால இப்படி இப்படி சொல்லி கஷ்டப்படுத்தலன்னு நினைக்காத. இந்த கடையை வச்சு உருப்படியா வச்சு காசு சம்பாரிச்சு புத்தியா பொழைச்சிக்க, அதான் நம்ம சொல்லுவேன்.
சரி சரி ஆச்சி, இந்த கடை விற்கிறதுக்கு என் புருஷன்காரர்கிட்ட கெஞ்சி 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 அவர் யாருக்கோ தெரிஞ்சவங்க கிட்ட காசு கடன் வாங்கி கொண்டாந்து கொடுத்துருக்காரு. இன்னைக்கு நடக்க போற வியாபாரத்தை வச்சுதியா அவங்க கடன் வாங்கின இடத்துல திருப்பி காசு தரணும் பாத்துக்க. அதனால இப்படி தொண தொணன்னு பேசாம காலையில வந்து மச மசன்னு வேலையை பாரு, வந்து பூசியை போடுவா.
ஒண்டி கட்டியா என் கூட சுத்தி திரிஞ்சுவேன். அவளுக்குன்னு குடும்பம் குழந்தை குட்டின்னு சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சேன். கடைசியில் அந்த குடும்பம் மறுபடியும் ஒண்டி கட்டியா என் கட்டியா கொண்டாந்து விட்டு போச்சே கடவுளே. என்னப்பா இது? நல்லபடியா இவளுக்கு ஒரு நல்ல புத்தியை கொடுப்பா.
பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு முப்பது முப்பத்தஞ்சு. ஆ ஓகே.
என்னடி இது? கலர் கலரா கிடக்கு. இட்லிய கறி வச்சு விட்டியா என்ன?
ஆச்சி கருகிய வைக்கல உருகிய வைக்கல, இதெல்லாம் கலர் கலர் இட்லி இப்படிதான் இருக்கும்.
கலர் கலர் இட்லியா? ஏடி இது வரைக்கும் நான் இந்த மாதிரி இட்லி எல்லாம் பார்த்ததே இல்லையாட்டியா? நேற்றுக்கு இட்லிக்கு மாவு அரைச்சு கொடுக்கும்போது வெள்ளை வெளியான மல்லிகை பூ மாதிரி தானே கலர்ல அடிச்சு கொடுத்தேன். இப்போ என்னடானா ஏதோ கருகி போன கலர்ல கருப்பா கிடக்கு, அப்புறம் ஏதோ பச்சை பச்சைன்னு கிடக்கு, இன்னொன்னு செவப்பே கிடக்கு. என்னடி இது? இட்லிக்கு பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கியா என்ன?
ஆமா பெயிண்ட் தான் அடிச்சு வச்சிருக்கேன். பேசுது பாரு. இந்த கஸ்டமர் வர நேரத்துல இப்படி எல்லாம் பேசிட்டு கிடக்காதே, அப்புறம் அவங்க எல்லாம் கன்ஃபியூஷன் ஆகிக்கிட்டு இட்லியை வாங்காமலே போயிடுவாங்க. இதெல்லாம் ஒரு பிசினஸ் டெக்னிக் பாத்துக்க. எல்லா இட்லியும் கலர் பவுடர் கலந்து வச்சிருக்கேன். இதெல்லாம் எனக்கு மட்டும் தான் தெரியும் சீக்கிரட்டு. நீ பேசாம வாயை முடிக்கிட்டு அமைதியா இரு.
என்னது கலர் பவுடர் கலந்து வச்சிருக்கியா? ஏடி இதெல்லாம் துண்ணாங்கன்னா வவுத்து உழுத்து கலக்க போகுதுடி. அப்புறம் வாந்தி பேதின்னு வவுத்தால போய்கிட்டு எவ்வளவு ஆஸ்பத்திரி போய் ஏதாவது ஆகி போச்சுன்னா கடைசியில இங்க தாண்டி வந்து நிப்பாங்க.
ஐயா அதுல ஒண்ணும் வரமாட்டாங்க. இந்த உலகத்துல கலப்படம் இல்லாத பொருள் ஏதாச்சும் இருக்கா சொல்லு பாப்பா, சொல்லு. அவ்வளவுயா சாமியை கும்பிட்றதுக்காண்டி கோயிலுக்கு போறோம், அங்க குடுக்கறதுக்கு என்ன தராங்க? தீர்த்தம் தராங்க. நல்லா வாங்கி வாய்க்கு ருசியா குடிக்கிறியே, அந்த தீர்த்தத்துல கூட வெள்ளத்தையும் துளசியும் போட்டுதான் அந்த தண்ணியில கலந்து வச்சிருக்காங்க. கலப்படம் இல்லாத பொருள் இந்த உலகத்துல ஏதாச்சும் இருக்கா சொல்லு பாப்போம். தினமும் சோத்துல குழம்பு ஊத்தி கலந்து சாப்பிடுறியே, அது கூட ஒரு கலப்படம் இல்லையா? அந்த குழம்புல கூட மிளகா பொடி மஞ்சள் பொடி உப்பு பொடின்னு அத்தனை பொடியும் போட்டு கலந்து வைக்கிறியே, அது கலப்படம் தெரியலையா உனக்கு? சொல்லு பாப்பா. இதெல்லாம் உன் கண்ணுக்கு கலப்படமா தெரியல, ஆனா நான் இட்லியா கலர் போட்டு கலந்தா மட்டும் கலப்படுமா சொல்லு.
ஆஹா ரைட்டுடியா ரைட்டு, என்னமோ ஒண்ணு பண்ணிக்க. போலீஸ் ஸ்டேஷன் வந்துச்சுன்னா தயவு செஞ்சு உன் ஆச்சி என்னைய மட்டும் போட்டு கொடுத்துறாதே, டீ போட்டு கொடுத்துறாதே. போலீஸ் அடியெல்லாம் இந்த உடம்பு தாங்காதுன்னு சொல்லிவிட்டேன்.
ஐயா ஐயா வாயா இது நார வாயி வெத்தலை பாக்கு வெத்தலை பாக்கு போட்டு போட்டு வாய் எப்படி கோணிச்சு பாரு. இந்தா கடையை ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள போலீஸ் ஸ்டேஷனு அடி உதன அப்படி வாயை வைக்கிறியே. யாச்சி உருப்பிட்ட மாதிரியா. இந்த பாரு, இன்னைக்கு இங்க இருக்கிற இட்லி எல்லாம் நான் மட்டும் விற்கலையோ, இந்த இட்லி அத்தனையும் உன் வாயில தான் சொருவோம் பாத்துக்க.
ஆ, என்னது?
நீ தானே வாயை வச்ச, இந்த இட்லி எல்லாம் சாப்பிட்டா வவுத்தால போகணுமே, அப்ப இந்த இட்லி எல்லாம் சேல்ஸ் ஆகணும்னா அத்தனையும் உன் வாயில தான் வைப்பேன். வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு வியாபாரம் பண்ணி உருப்பிடலாம் முன்னேறலான்னு பார்த்தா கடைசியில முடியாது நடக்காது அப்படின்னு உன் வாயை வைக்கிறியே, எங்கேயாச்சும் விளங்குமா சொல்லு. இந்தா வாயை முடிக்கிட்டு ஒழுங்கபடியா நல்லபடியா வியாபாரம் ஆகணும்னு வேண்டிக்கிட்டு கடவுளை வேண்டிக்கிட்டு பூசியா போடு.
ஆ, போடுறேன்டி போடுறேன். அப்படியே ஆண்டவா, என் பேத்தி தொடங்குற இந்த வியாபாரம் நல்லபடியா வளரணும். அவ பேர் இந்த ஊர் உலகம் பூரா பரவணும். அவ சொல்ற பொய்யெல்லாம் எல்லா மக்களும் கேட்டு நம்பி வியாபாரத்துல விற்கிற பொருள் எல்லாம் வாங்கணும். போதும் பாட்டியா, நல்லா வேண்டிக்கிட்டேன், போதுமா?
போதும் போதும், நீ உள்ள போ. வியாபாரம் நடக்கும்போது நீ ஒன்றும் வெளியே வர வேண்டாம். அதுக்கப்புறமாட்டிக்கு வர கஸ்டமர்கிட்ட நீயே இடக்க முடுக்க ஏதாச்சும் ஒரு வாயை கொடுத்து வியாபாரம் நடக்கூடாம பண்ணிடுவேன். எனக்கு ஏதாச்சும் வேணும்னா அப்போ குரல் கொடுக்க அது மட்டும் கொண்டு வா, மற்றபடி நீ உள்ள போய் வேலையை பாரு போ.
அடி பாவி மவளே, வேலை வேணா மட்டும் நான் வேணாம், மற்ற நேரத்துல வேட்டி விடணுமா? நடத்திட்டியா நடத்த.
நல்லபடியா கடையை ஆரம்பிச்சாச்சு. இந்த கடை வியாபாரம் நல்லபடியா முடிஞ்சு அதுல வர பணத்தை வச்சு இன்னும் பெரிய கடையா ஓப்பன் பண்ணணும். என்ன நேரமாச்சு, இன்னும் ஒருத்தரையும் ஆளை காணோம். பள்ளிக்கூடத்துக்கு போற பயல்களும் காணோம், காலேஜ் படி படிக்கிற பயல்களும் காணோம், வேலைக்கு போற ஆளுங்களையும் காணோம். என்னடா இது, சுட்டு வச்ச இட்லி சூடே ஆறி போச்சு, இன்னும் ஒருத்தரையும் ஆளை காணோம். ஆஹா, இப்படியே விட்டோம் அதுக்கப்புறமா ஆறி போன இட்லி நாரி தான் போகும். பேசாம நம்ம தாரக மந்திரத்தை ஆரம்பிச்சிட வேண்டியதா. வாங்க ஐயா வாங்க, வாங்கம்மா வாங்க, சூடான இட்லி, சுவையான இட்லி, சூப்பரான இட்லி, நம்ம சின்ன பொண்ணு கடை இட்லி. தொட்டுக்கிறதுக்கு கொடுப்போம், கூடவே சட்னி, புத்தம்பது இட்லி. சாப்பிடுங்க, அள்ளுங்க, கிள்ளுங்க, ஆனா முதல்ல காய்ச்ச கொடுங்க. வாங்க வாங்க வாங்க. அடடே வாங்கண்ணே, வாங்க வாங்க. என்னம்மா புது கடையோ? ஆமாண்ணே, புது கடை இன்னைக்குதான் முத முதல்ல வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கி. உங்க கையால வந்து போனி பண்ணிட்டு போங்க. அப்பனா விலையும் கம்மியா தான் இருக்கும். அட விலை என்ன விலை, மனுஷனுக்கு மனுஷன் தான் முக்கியம். வாங்கண்ணே, வந்து நம்ம கடையில இருக்கிற இட்லி, சட்னி, சாம்பார், தோசை எல்லாத்தையும் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க. ஒரு முறை சாப்பிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப வருவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் நாக்குல உட்காந்து நடனம் ஆடும் பாத்துக்கிடுங்க. பரவாயில்லையே, நல்லா பேசுறியம்மா. வியாபாரத்துக்கு பேச்சு யுக்தி ரொம்ப முக்கியம், அது உங்ககிட்ட நிறையவே இருக்கு. ஆட நீங்க இப்படி பேசிட்டே இருந்தா எப்படி? நீங்க முதல்ல என்ன சாப்பிடுறீங்க சொல்லுங்க.
என்னம்மா இது, கடையில ஏதோ கலர் கலரா வச்சிருக்க?
ஆட என்னண்ணே இப்படி கேள்விப்பட்டீங்க? உங்களுக்கு என்ன கண்ணா தெரியல? கலர் இட்லிண்ணே, கலர் இட்லி. என்னது கலர் இட்லியா? என்னம்மா இது புது கதையா இருக்கு? ஏனே இது வரைக்கும் ஏதாச்சும் ஒரு கடையிலாச்சு இந்த மாதிரி கலர் இட்லி வச்சிருக்கிறத பாத்துருக்கீங்களா சொல்லுங்க. இது எங்கேயும் காண கிடைக்காத அதிசய இட்லி, என் கடையில மட்டும்தான் கிடைக்கும் பாத்துக்கிடுங்க. இதை சாப்பிட்டீங்கன்னா அவ்வளவு அற்புதமா இருக்கும், ஆரோக்கியமானதும் கூட.
கலர் கலரா கலப்படம் செஞ்சு விற்கிற இட்லியை சாப்பிட்டா எப்படி ஆரோக்கியம் இருக்கும்? புதுசு புதுசா கதை கட்டாதுமா.
ஐயோ என்ன, நான் ஒன்றும் கதை கட்டல, நான் வந்து உண்மையை தான் சொல்லுதேன். இதெல்லாம் எங்க காண கிடக்காத இட்லி பார்த்துக்கிடுங்க, அரிய வகை இட்லி. அதுலயும் இந்த சிவப்பு கலர் இருக்கு பாத்தீங்களா, இந்த இட்லி நாலு சாப்பிட்டா போதும், உடம்புல நாற்பது லிட்டர் ரத்தம் ஊறும்.
என்னது ரத்தம் ஊறுமா?
பின்ன பித்தமா வரா? இது சாதாரண இட்லி இல்லைண்ணே, ஹீமோகுளோபின் இட்லி. என்ன இட்லி? ஹீமோகுளோபின் உங்களுக்கு தெரியாதா? நம்ம அண்ணி கூட மாசமா இருக்காங்கல்ல, உடம்புல ரத்தம் இல்லைன்னு டாக்டர் சொல்லியிருப்பாங்களே.
ஆமா ஆமா, என் சம்சாரத்துக்கு உடம்புல ரத்தமே இல்லையா டாக்டர் சொல்லிட்டாங்க. ரத்தத்தை எப்படியாச்சும் ஏத்தணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ, நம்ம கடை இட்லி நாலு இட்லி வாங்கி போய் கொடுத்து பாருங்க, உடம்புல நான் சொன்ன மாதிரி ரத்தம் மாங்கு மாங்குன்னு ஊறும். மறுநாளைக்கே டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் செக்அப் பண்ணி கூட பாருங்க. உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா உடம்புல கண்டிப்பா ரத்தம் அதிகரிச்சிருக்கும்.
அப்படியா? அப்படின்னு எனக்கு ஒரு எட்டு இட்லி பார்சல் கட்டுமா?
ஆ சரிங்கண்ணே.
தினை, அந்த பொம்பளை தான் இது கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிட்டு கிடக்கு. நீங்களும் அதை கேட்டுக்கிட்டே ஊ ஊன்னு சொல்றீங்க. இட்லி சாப்பிட்டா எப்படின்னா உடம்புல ரத்தம் வரும் சொல்லுங்க.
அடே, மூக்குல குத்துனா எப்படி ரத்தம் வருதோ அதே மாதிரி தான் இந்த இட்லி சாப்பிட்டாலும் ரத்தம் வரும். அந்த பிள்ளை தான் சொல்லுது இல்ல.
நல்லா ஏமாதீங்க போக, என்னமோ எங்கிட்ட தள்ளுங்க. ஏமா நீ சொல்றதே தெரியுங்க. சரி, இந்த சிவப்பு இட்லி சாப்பிட்டா உடம்புல ரத்தம் சேரும்னு சொன்னேன், சரி ஓகே. ஆமா, அது என்ன கருப்பா எதை கவுத்து போட்டு வச்சிருக்க?
இது தெரியாதா? இதுதான் கறி இட்லி.
கறி இட்லியா?
ஆமாண்ணே, மதுரையில கறி தோசை ஃபேமஸ் இல்ல, அதே மாதிரி தான் இந்த கறி இட்லியும் ஃபேமஸ். இது வரைக்கும் எந்த கடையிலையும் கிடைக்காது பாத்துக்கிடுங்க. முத முதல்ல நம்ம கடையில தான் புதுசா லான்ச் பண்ணியிருக்கோம். சூப்பர் டேஸ்டா இருக்கும் பாத்துக்கிடுங்க. நம்ம ஊர் பயலுக முக்காவாசி விரும்பி சாப்பிடுறது இந்த கறி இட்லி தான்.
கருப்பா இருக்கு.
யோ, அதுக்கு பேர் தான் கறி இட்லி. கூறு கட்டம் துபா கூறு குக்கரு.
ஏம்மா அவங்களுக்கா விடுமா, எனக்கு அந்த சிவப்பு இட்லியே ஒரு எட்டு பார்சல் பண்ணி கொடு. என் பொண்டாட்டிக்கு முதல்ல எடுத்து போய் கொடுக்கணும். அவளுக்கு இது சாப்பிட்டுட்டு உடம்புல நல்ல ரத்தம் தேறு தேருன்னு தேரணும்.
கவலைப்படாதீங்கண்ணே, நாலு இட்லி சாப்பிட்டா உடம்புல நாற்பது லிட்டர் ரத்தம் வரும். அதே மாதிரி எட்டு இட்லி சாப்பிட்டா அப்போ எண்பது லிட்டர் ரத்தம் வரும். கவலைப்படாதீங்க, எக்கச்சக்கமா கிடக்கும். எட்டு புள்ளையும் பெற்றுக்கலாம், தைரியமா வாங்கிட்டு போய் கொடுங்க.
இந்தாமா, ஒரு மனுஷனுக்கு உடம்புல ஆறு லிட்டர் ரத்தம் தானே வரும்னு சொல்லுவாங்க. நீ என்ன அநியாயத்துக்கு நாற்பது லிட்டர் ரத்தம் வரும்னு சொல்ற?
அதெல்லாம் எங்கேயாச்சும் ரோடு ஓரத்துல சாதாரண இட்லி கடையில இட்லி சாப்பிட்றான் பாரு, அவங்களுக்கு தான் நாலு லிட்டரு ஆறு லிட்டர் ரத்தம் வரும். நம்ம கடை இட்லிலாம் ஸ்பெஷல் இட்லி, எங்கேயும் கிடைக்காத இட்லி பார்த்துக்கிடுங்க. இதெல்லாம் சாப்பிட்டா நாற்பது எண்பது நூற்றி இருபது அப்படிதான் போகும். சந்தேகம் இருந்தா பழத்தை கொடுத்துட்டு இட்லியை பார்சல் வாங்கிட்டு போய் வீட்டில் உட்காந்து பிரிச்சு சாப்பிட்டுட்டு நாளைக்கு ஆஸ்பத்திரியில் போய் ரத்த டெஸ்ட் எடுத்து பாரு, அப்ப தெரியும்.
ஏண்டா சும்மா எதுக்கு அந்த பிள்ளைய போட்டு வாங்க வாங்க வாங்கிட்டு கிடக்க? அதை சொல்லுதுல, உங்களுக்கு சந்தேகம் இருந்தா டெஸ்ட் எடுத்து பாருங்கன்னு. எந்த கடையில இப்படி சொல்லுவாங்க பாத்துக்க, கண்டிப்பா அதுல ரத்தம் சேரும். ரத்தம் இல்ல, பித்தம் கூட வராது இந்த இட்லியை சாப்பிட்டா.
ஏனே இந்தாங்கண்ணே, முத முதல்ல நான் கடை வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கேன். இதுல முதல் மோனியை நீங்க தான் பாத்துக்கிடுங்க. அதனால ஒரு செட்டு சாம்பார் சட்னியும் எக்ஸ்ட்ரா வச்சிருக்கேன், சாப்பிடுங்க.
சரிம்மா, எவ்வளோட்டாச்சு?
ஆ நூறுண்ணே, நூறுரூபா.
சொன்னது நூறு ரூபாவா? ஆத்தாடி ஆத்தா, எட்டு இட்லி நூறு ரூபாவா? இது என்ன அநியாய வழியா இருக்கு?
என்ன ஒரு இட்லி சாப்பிட்டா ஒரு லிட்டர் ரத்தம் வரும்னு சொன்னல, அப்படி பார்த்தா நான் ரொம்ப சீப்பாக தான் கொடுத்துருக்கேன். எட்டு இட்லிக்கு எண்பது ரூபா, எக்ஸ்ட்ரா வச்ச சட்னி சாம்பாருக்கு இருபது ரூபா.
ஓசியில கொடுத்த மாதிரி ரொம்ப ஓவரா பேசுற, அதுவும் காசு தானே?
ஏன்னா சும்மா இருடா, ஏன்டா அப்படி தொலை தொலைன்னு பேசிட்டு இருக்க? இந்தாம்மா நூறு ரூபா. என்ன வேற ஏதாச்சும் வேணுமா? நம்ம கடையில பச்சை இட்லியோ அது விட ஸ்பெஷலு. அப்படியா? அது என்ன ஸ்பெஷலு? என்ன இந்த பச்சை கலர் இட்லி இருக்கு பார்த்தீங்களா, அது முழுக்க முழுக்க புதினாவில் செஞ்சது. அது சாப்பிட்டோம்னா நம்ம உடம்பு புத்து புதிய அப்படியே ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அது மட்டும் இல்லை, நமக்கு பிடிச்சவங்களுக்கு வாங்கிட்டு போய் கொடுத்தோம்னா அவங்க நம்மளே சுத்தி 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 வருவாங்க.
நெசமாவா?
ஆமாண்ணே, இந்த பச்சை கலர் இட்லி வாங்கி போய் கொடுத்து பாருங்க, உங்க மேல பைத்தியமாட்டி சுத்துவாங்க.
அப்ப இந்த கருப்பு கலர் இட்லியை வாங்கிட்டு போய் கொடுத்தா காரி காரி துப்புவாங்களா?
அதெல்லாம் உங்க மூஞ்சி பார்த்தாலே காரி துப்புனு தான் தோணுது. இதை நீ இட்லி வாங்கி கொடுத்து வர காரி துப்புனமா?
என்னது?
சும்மா வேண்டாமா வேண்டாம், நீ இப்போதைக்கு இது மட்டும் போதும், பிறகு வந்து நான் வாங்கிக்கிறேன். ஆ சரிங்கண்ணே சரிங்க, நம்ம கடை எப்போ இங்கே தான் கிடக்கும், நீங்க எப்போனாலும் வந்து வாங்கிக்கலாம். சரிம்மா, அப்போ நாங்கள் வாரோம்.
எட்டு இட்லி எண்பது ரூபாய் கொடுத்தது இல்லாம எக்ஸ்ட்ரா இருபது ரூபாய் கொடுத்துட்டு வாங்கிட்டு போற ஒரே கேணி இவனா தான் இருப்பான்.
ஐ ஜாலியோ ஜிம்கானா, நல்ல வேலை நம்ம சொல்றதெல்லாம் உண்மை நம்பி ஒரு இழிச்ச வாயை வாங்கிட்டு போயிட்டான். இட்லியை சாப்பிட்டா எங்கேயாச்சும் உடம்புல ரத்தம் சேருமா? நம்ம என்ன போய் சொன்னாலும் நம்புறதுக்கு இந்த உலகத்துல ஆளுங்க இருக்காங்கயா. இதுவும் நமக்கு நல்லதாக தான் போச்சு. இந்த மாதிரி ஒரு ஏமாறவங்க இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்துல ஏமாத்துறவங்க இருந்துகிட்டே தான் இருப்பாங்க.
என்ன டீ சின்ன பொண்ணு, வியாபாரம் நல்லா ஓஹோன்னு போகுது போல. பணத்தை எண்ணிட்டு இருக்கிறத பார்த்தாலே தெரியலக்கா, அதெல்லாம் எப்பயோ போனி பண்ணிட்டு வியாபாரமா போயிட்டு இருக்குன்னு தானே அர்த்தம். என்ன சின்ன பொண்ணு, நீங்க வந்து போனி பண்ணுங்க, வியாபாரத்தை ஆரம்பிச்சு வைங்கன்னு சொன்னேன். ஆனா நான் வரத்துக்குள்ளேயே வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டு போலயே.
காலையில வாங்கன்னு சொன்னா நீங்க சாயங்காலம் தான் வருவீங்க போல. உங்களை காட்டி பார்த்து பார்த்து எப்படி நேரம் காத்துட்டு கிடக்குறது. போற வர கஸ்டமர் எல்லாம் இட்லி வேணும் இட்லி வேணும்னு கேட்டுட்டே கிடக்காங்க. சாப்பாட்டுக்கு வேணும்னு வந்து நின்னவங்களை கொஞ்சம் பொறுங்க நான் சொல்ல முடியும். அதனால அவங்களே போனி பண்ணிட்டு போயிட்டாங்க.
ஐயா, என்ன கன்றாவி இது, கலர் கலரா கிடக்கு. என்ன சின்ன பொண்ணு, கலர் கலரா இருக்கு இட்லி. கருகி போயிருந்தா கூட கருப்பா தான் இருந்திருக்கும். ஆனா செவப்பு மஞ்சள் பச்சைன்னு விதவிதமா இருக்கே, வித்தியாசமா இருக்கு. ஐயோ அக்கா, நல்ல வேளை நாம போனி பண்ணி ஆரம்பிக்கல. இவ ஏதோ இந்த இட்லியில கலப்படை செஞ்சு வச்சிட்டு இருக்கா போல, அதான் கலர் கலரா கிடக்கு.
ஆ ஆ போதும் போதும் வசந்தி அக்கா, உன் வாயை வச்சுக்கிட்டு நீ அமைதியா இருந்தாலே போதும் பார்த்துக்கிடுங்க. இல்லாத பொல்லாதெல்லாம் என் கடையை பத்தி வதந்தி பரப்பி என் வியாபாரத்தை கெடுக்காத. கஷ்டப்பட்டு என் மூளையை கசக்கி பீஞ்சி இந்த இட்லி எல்லாம் கண்டுபிடிச்சி வித்துருக்கேன் தெரிஞ்சுக்க. சும்மா அங்கிட்டயோ இல்லாத பொல்லாதமா என் கடையை பத்தி வீண் வதந்தி பரப்பி என் வியாபாரத்தை கெடுத்துறாத சொல்லிவிட்டேன்.
ஆமா ஆமா, நீ கண்டுபிடிச்சதுக்கு ஆஸ்கார் அவார்டு தான் கொடுக்கணும். அங்க கொடுக்கறதுக்கு காத்துட்டு கிடக்காங்க, போய் வாங்கிக்க. ஆளே அவளையும் பாரு. இம்பட்டு நாளா இந்த ஊர்ல நீ இல்லாம இருந்த, மறுபடியும் வந்துட்டுல. இங்க பாரு, சிக்கனா சிக்கனு, மாட்டுனா மட்டனு, ஞாபகம் வச்சுக்க. ஒரு நாள் சிக்கி உடி சிக்குவேன். அன்னைக்கு உன்னைய கொத்தா கழுகு கொத்துற மாதிரி கொத்திக்கிட்டு போறாங்க, அப்ப இருக்கும் உனக்கு.
ராணி அக்கா பாருக்கா.
ஏடி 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 ஏட்டி வசதி விட்டுட்டி. நல்ல நாளாதுமா எதுக்குடி இப்படி சபிச்சிட்டு கிடக்க? அவளே பாவம், இன்னைக்கு இதையா முத முதல்ல கடை வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கா. வர அவ குடும்பத்துல எவ்வளவோ சங்கடம் இருக்கு, அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு கடை போட்டிருக்கா. அவளை இப்படி சங்கடப்படுத்தாத, விட்டுட்டி.
ஏக்கா, உங்களை மாதிரி சப்போர்ட் பண்றதுக்கு அவளுக்கு ஆள் இருக்கிற வரைக்கும் அவ இப்படி தான் பண்ணிட்டு இருப்பா. நடத்துட்டியம்மா நடத்து, நீ உன் நாடகத்தை நல்லா நடத்து.
ஹ, நல்லா பாருங்க, நான் ஒன்றும் நாடக கம்பெனி வைக்கல, ஹோட்டல் கடை வச்சிருக்கேன்.
என்னம்மா வச்சுக்க. ஏக்கா, வீட்டுல எக்கச்சக்க வேலை கிடக்கு. இவ கூட இங்க நின்னுக்கிட்டு வெட்டியெல்லாம் என்னால பேச முடியாது. ஏதோ நீங்க கூப்பிட்டு இருந்தா வந்தேன், நான் வீட்டுக்கே போறேன்.
ஆமா ஆமா, கலெக்டர் ஆஃபீஸில் கையெழுத்து போடுவாள், காலி கிடக்குல்ல, அங்கதான் போறீங்களாக்கும்.
கேட்டி வீட்டுட்டி.
சரிக்கா, நீங்க ஏதாச்சும் ஒரு ரெண்டு இட்லி போல சாப்பிடலாம், சாம்பார் சட்னி வச்சு கொடுக்கவா?
ஐயோ வேணாம்டி வேண்டாம். வகுத்துல புள்ளைய வச்சுக்கிட்டு கண்டதை பண்ணதை சாப்பிட்டோன்னா பிறகு எனக்கு தான் கஷ்டம் பார்த்துக்க. அதனால நீ உன் கடை வியாபாரத்தை பாரு. அதை போனி பண்ணிட்டல, இதுக்கப்புறம் நான் எதுக்கு இங்க இருந்துக்கிட்டு? வீட்டில் வேற எக்கச்சக்க வேலை கிடக்கு, எல்லாம் போட்டது போட்டபடியே இருக்கு பார்த்துக்க. நான் போய் பொறுமையா அந்த வேலையெல்லாம் செய்யறேன். நீ கடை வியாபாரத்தை முடிச்சுட்டு அப்புறமாட்டிக்கு வா, உட்காந்து ஆறாம் முறை உட்காந்து கதை பேசுவோம்.
ஆ சரிக்கா. ஒரு வழியா நூறு ரூபாய்க்கு வியாபாரம் பார்த்தாச்சு. இன்னும் போற வரவங்களை ஒரு நாலு பேர் பிடிச்சி பார்த்து ஒரு நாற்பது பொய்யை சொல்லி ஒரு ஐம்பது இட்லி வித்தோம்னா அமோகமா லாபம் வந்துடும். அது போதும் நமக்கு.